ஒரு ரசிகருக்கு வந்து தன்னுடைய ஹீரோ படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற அந்த அப்டேட் தான் மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். ஏன்னா அந்த ரிலீஸ் தேதியை முடிவு பண்ணி தான் அவன் வந்து அந்த படத்துக்கு முதல் நாள் முதல் காட்சி போகிறதுக்கான எல்லா மனநிலையையும் தயார் பண்ணுவான். ஒரு பக்கம் ரெண்டாயிரம் ரூபா டிக்கெட்டா மூணாயிரம் டிக்கெட்டா அதுக்கு இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவான். எல்லாத்த விட அந்த படம் ரிலீஸ் தேதி சொன்னதுக்கப்புறம் அந்த படத்தை பற்றின பல செய்திகள், குறிப்பாக இந்த தேதியில் இந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னா இதே தேதியில் அந்த ஹீரோவோட மற்ற படங்கள் வந்திருக்கா, இல்லை இந்த மாதத்துலேயே மற்ற வருடங்களில் அந்த ஹீரோ படம் ரிலீஸ் ஆயிருக்கா, அதெல்லாம் வெற்றியா தோல்வியா அப்படின்னு அந்த ஒரு பட்டியல் போட்டு சினிமாவை பற்றி தன்னுடைய ஹீரோவோட படங்களை பற்றி பேசுறதுல அவனுக்கு ஒரு அலாதி சுகம், பிரியம். இதுதான் எல்லா ரசிகர்களுக்கும் இருக்கும். ஆனால் அந்த ஹீரோவோட படத்தை ரிலீஸ் தேதி தள்ளி போச்சுன்னா, இல்லை சொன்ன தேதியை விட்டு முன்ன பின்ன மாறி மாறி போச்சுன்னா அந்த படத்து மேலே இன்ட்ரெஸ்டே போயிடும் அந்த ரசிகனுக்கு. சிங்கம் த்ரீ அப்படியே அந்த நிலைமைக்கு உள்ளாச்சு. சிங்கம் த்ரீ ஒன்றும் அவ்வளோ மோசமான படம் கிடையாது, நூறு கோடி வசூல் தான். ஆனால் அந்த படத்தோட ரிலீஸ் தேதியை மாற்றி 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 தள்ளி தள்ளி வைக்க அந்த படத்தோட எப்போ வந்தால் என்னப்பா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அந்த சோர்வை ரசிகர்களுக்கு கொடுத்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா rajini படம் நமக்கே தெரியும், jailer வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன தேதியை சொன்னாங்க ரெண்டு வருஷம் முன்னாடி. போன வருஷம் vettaiyan பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதே மாதிரி பிரச்சனை உண்டு பண்ணாங்க. இந்த வருடம் கூலி மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பில் இருக்க படம். Lokesh Kanagaraj direction, super star Rajinikanth கூட புரட்சி தமிழன் சத்யராஜ், நாகார்ஜுனா, உபேந்திரா, அமீர் கான், ஷோபேன் ஷோஹேர் இவங்க எல்லாரும் நடிச்சிருக்கிற ஒரு மெகா ப்ராஜெக்டாக உருவாயிருக்கு. இப்போ இந்த படத்தோட ரிலீஸ் தேதியை ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சன் பிக்சர்ஸ் முடிவு பண்ணி வச்சிருந்தாங்க. அதிகாரப்பூர்வமாக சொல்லனாலும் கூட முடிவு பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த விஷயம் ரசிகர்களுக்கு தெரிஞ்சு பயங்கர குஷி ஆயிட்டாங்க. எப்பா ஆகஸ்ட் பத்து தான்ப்பா jailer ரிலீஸ் ஆச்சு, அதே ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி கூலினா jailer மாதிரியே இது ஒரு பம்பர் ஹிட்டுப்பா அப்படின்னு இப்போவே டாக்லாம் பரவ ஆரம்பிச்சிச்சு. ஆனால் அந்த டாக்கில் ஒரு மிகப்பெரிய ஒரு தீயை வச்சிட்டாங்க ஹிந்தி பட நிறுவனம் யாஷ் சோப்ரா. என்னையா பண்ணாங்க, ஏது என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், அவங்க வந்து இப்போது ஒரு மெகா ப்ராஜெக்டை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. வார் டூ அப்படிங்கிற படம், ஹிருத்திக் ரோஷனும் நம்ம ஜூனியர் என்டிஆரும் சேர்ந்து நடித்த படம். போதா குறைக்கு கியாரா அத்வானி வேறு இருக்காங்க இந்த படத்தில். இந்த படத்துக்கு இந்தியா முழுக்க மட்டுமில்லை உலகம் முழுக்கவே எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த படத்தோட ரிலீஸ் தேதியை சமீபத்தில் தான் அறிவித்தாங்க, ஆகஸ்ட் பதினாலாம் தேதின்னு. ஸோ பயங்கர அப்செட் ஆகிட்டாங்க கூலி படக்குழுவினர். இப்போது ஆகஸ்ட் பதினாலு ரிலீஸ் பண்ண முடியாது, அப்போது அதையும் தாண்டி தான் போகணும் அப்படின்னா செப்டம்பர் விநாயகர் சதுர்த்தியா இல்லை ஆயுத பூஜை வேட்டையனா இந்த மாதிரியான பல குழப்பங்கள் நிலவிட்டு இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஒருவேளை வார் டூ தள்ளி போனால் நிச்சயமாக கூலி ஆகஸ்ட் பதினாலு, அப்படி இல்லை அப்படின்னா வேறு எந்த தேதியை ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம விரைவில் கேட்டு அதை நேயர்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம்.